தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம 2 பட்டை, பிரிஞ்சி இலை 1, 3 லவங்கம், ஒரு ஸ்டார் அனீஸ், கல்பாசி கொஞ்சமாக, ஏலக்காய் 1, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு. எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோடு நம்ம உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதுலேயே கரம் மசால் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். புதினா கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். இப்போ தயிர் ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்திருக்கேன். தயிர் சேர்த்துனிங்கன்னா தான் சாப்பாடு விரைக்காமல் நல்லா சாஃப்டாக வரும். அதனால் தயிர் ஒரு குழிக்கரண்டி சேர்த்திக்குங்க. இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் நான். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி நான் என் அரிசிக்கு ஊற்றுவேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளோ பார்த்து ஊற்றிக்கிங்க.
இதே பாசுமதி ரைஸாக இருந்தால் நம்ம ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தான் ஊற்றணும். இது நம்ம நார்மலாக சாப்பாடு செய்கிற அரிசிங்கனால ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ உப்பு கொஞ்சம் பார்த்து நம்ம சேர்த்திக்கலாம். அதனால் நான் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். இப்போ அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கலாம். இப்போ கொதி வந்துடுச்சு. நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துடலாம். நம்ம தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. 3 விசில் விட்டாச்சு. பாருங்கள், இப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு, சாஃப்டாகவும் இருக்குது. தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.